ஆகணும் நல்ல கண்ணு ஐயாவோட கால் கட்டை மயிருக்கு வரல அளவுக்கு வருவாரா அப்படின்னு கேட்டது யாருன்னா எங்க அண்ணன் கார்த்தியோட அண்ணன் சீமான் அண்ணன் ஆனா இன்னைக்கு ராஜேந்திரன் அண்ணனுக்கு கார்த்தி அண்ணன் தான் பேவரெட்டா இருக்காரு இன்னைக்கு திமுக அன்னைக்கு அவ்வளவு ட்ரோல் மெட்டீரியலா பண்ணவங்களும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கூட்டணி அமைச்சா அதுக்கப்புறம் அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் புடுங்கன அதிமுகவும் அண்ணனுக்கு நல்லவங்களாயிட்டாங்க ஆனா அவர் பின்தொடர்ந்து அவர் எதை விட்டாரோ எங்க விட்டாரோ அங்க தொடரணும் நினைக்கிறவங்க கேட்டவங்களாயிட்டோம் அன்னைக்கு அவங்கள கேள்வி கேட்டிருப்பாரு அண்ணன் நல்ல வீச எல்லாம் அண்ணன் பாக்குறதுக்கு வீரத்தோட டிப்போ மாதிரி இருக்காரு இன்னைக்கு என்னைக்காவது ஏண்டா அப்படி சொன்னீங்க விஜயகாந்த் ஐயாவ கேட்டிருப்பாரா ஆனா அண்ணனோட வாய்ஸ் பெருசு அதனால அப்படி இருக்கு சீமான் அண்ணன் சொன்னார் ரொம்ப வருத்தப்பட்டார் கார்த்தி அண்ணன் எனக்கு ரொம்ப வருத்தமா தான் இருந்துச்சு முதல் நாள்லாம் என்ன சொல்லிட்டு இருந்தாங்கன்னா ஐயோ தம்பி விஜயோட மனநிலை யோசிக்கணுமே அன்னைக்கே அவர் கிளம்பி வந்துட்டாரு சென்னைக்கு ஐயோ தம்பி விஜயோட மனநிலை எப்படி இருக்கும்னு யோசிக்கணும் சொன்னது சீமான மூணாவது நாள் பிரஸ் மீட் மாறுது மாத்தி பேசுறதுல அண்ணனுக்கு தான் ஆனா அவரோட கண்டென்டின் பீக்கா நான் பாக்குறது என்னன்னா நாற்பத்தி ஓரு பேரும் பத்து குழந்தைகள் உட்பட நாற்பத்தி ஓரு பேரும் சாக வேண்டியவர்கள் தான் சொன்னது சீமான அண்ணன் அண்ணன் உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா என்கிட்ட ப்ரூஃப் இருக்கு பிளே பண்ணலாமா நாற்பத்தி ஓரு பேரும் சாக வேண்டியவர்கள் தான் அப்படி ஒரு விஜயோட கூட்டத்துக்கு போனா சாக வேண்டியவர்கள் தான் சொன்னது சீமான் பாருங்க எவ்வளவு பெரிய சைலன்ஸ் கிரியேட் ஆகுது உங்கள யாரையாவது எனக்கு பிடிக்கலன்னா நான் அடிச்சுலாம் கொல்ல மாட்டேன் விஜயோட கூட்டத்துக்குள்ள தள்ளி விட்டுருவேன் போய் செத்துட்டு வான்னு சொன்னது அதுவும் சொன்னது சீமான் அண்ணன் ஆனா இன்னைக்கு எங்கெந்த அக்கறை வந்ததுன்னு தெரியல ஆஹா ஓஹோன்னு கத்துறாங்க பயந்தாங்கோலின்னு டேர்ன் பண்றாங்க முதல் விஷயம் கரூர் மேட்டர் சப் ஜுடிஸ் கோர்ட்ல இருக்கு இன்னைக்கு அந்த விசாரணை எங்க போயிட்டு இருக்குன்னு எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்க கேஸ் யார் மேல போயிருக்கு விஜய் சார சென்னைக்கு போ சொன்னது யாரு பாதுகாப்பு கருதி நீங்க இங்க இருந்தீங்கன்னா இன்னும் கேஆஸ் அதிகமாகும் தயவு செய்து கிளம்புங்கன்னு சொன்னவர் யாரு ப்ரூஃப் எங்க கிட்ட இருக்கு அது கோர்ட்ல கொடுத்துருக்கோம் கோர்ட்ல கூப்பிட்டு என்னப்பா போ சொன்னீங்களா கேட்டா பதில் இல்ல காவல்துறை கிட்ட வண்டி அப்படியே கரூர் பக்கம் திரும்புது உண்மையை ரொம்ப நல்லா மூடி வைக்க முடியாது ஆனா சென்னைக்கு வந்துட்டாரு கோழை அய்யோ ஆமா ஆமா கோழை தான் ஆனா தனி மனிதனுடைய பிரச்சனைக்கு வளசரவாக்க காவல்துறை கூப்பிடும் போது என் உலர்மா இருந்த சொந்தங்களே என்ன காவல்துறை கழிக்கிறார்கள் தனியா போ பயமா இருக்குன்னு யாரும் நாங்க கூப்பிடலையே யாரு கூப்பிட்டா சொல்லணுமா நீ யாரு பயந்து இருக்காங்க எங்களுடைய சந்தை மதிப்பு ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி கொடுக்கறேன்னு சொன்ன ஆஃபர் சொல்லு நீ தான் நல்லவனாச்சே

இருக்கா இல்லையான்னு இருபத்திருவோம் இவ்வளவு பிரச்சனை கேப்டன் ஐயா விட்டு ராஜேந்திரன் இடத்துல வீரனா இருந்த சீமான் சுட்டு பயிற்சி எடுத்தாரு போர் நடக்கும் போது எங்க இருந்தாரு பயிற்சி எதுக்கு எடுக்கிறது போர் அப்ப சண்டை போட தானே போர் அப்ப எங்க களத்தில் வீரன் காணும் வீரன் தான் இளைமலன் தான் ஈழமலன் சொன்னாரு அப்படி சொன்னவங்க ப்ரூஃப் பண்ணல நான் அரசியல் விட்டு போறேன்னு இடுமான சொன்ன எனக்கும் என்கிட்ட அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு ஆனா சொன்னது சீமான் என்ன அதிமுக மேடையில் இன்னைக்கு வரைக்கும் அண்ணன் விலகவே இல்லை இது என்ன ஒரு ரெகுலரான ஒரு ஃபார்மேட்டா போயிட்டே இருக்கு விலகிற விலகிறன்னு சொல்றது எல்லாத்துக்கும் ப்ரூஃப் இருக்கும் போதே இவ்வளவு ஏமாத்தினீங்கன்னா நீ எவ்வளவு ஏமாத்துவீங்க இதுல மற்ற டாபிக் உள்ள நான் போல சோ தாவே காலை யாரும் பயப்படல நாங்க அரசுக்கு கட்டுப்பட்டு அன்னைக்கு அங்க இருந்த கேஸ் உங்க எல்லாருக்கும் தெரியும் தாவேக்கா கொடி போட்ட ஒவ்வொருத்தரும் லட்டி சார்ஜ் எடுத்து கிடைச்சி விட்டாங்க ஆனா அதையும் சட்டமன்றத்தில் இல்லைன்னு சொன்னார் முதல்வர் அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு இதுல எதாவது நீங்க போடுவீங்கன்னு தெரியாது எல்லாத்தையும் நான் தனியா போடுறேன் பேஜ்ல வாய்ப்பு இருந்தா பாருங்க ஒன்னுத்துக்கு கூட நான் ஆதாரம் எல்லாம் பேசல ஆனா இன்னைக்கு வீரத்தின் விளைநிலமா ஆயிட்டாங்க அரசியல் வந்து ஒரு இவால்விங் சயின்ஸ் ஆமா ரெண்டாயிரத்தி பத்துல அது வெறும் ஆமகரியா இருந்துச்சு கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து இன்னைக்கு மான் ஊருகாக்கு வந்து நிக்குது ரெண்டாயிரத்தி பத்தில் வெறும் ஏகே செவன்டி ஃபோராக இருந்துச்சு இன்னைக்கு வளர்ந்து வளர்ந்து அது பீரங்கி துப்பாக்கியாக வந்து நிற்கிது ஸோ இப்படி ஒரு வளர்ச்சி தான் இங்கே வளர்ச்சினா அந்த வந்த ஒரு கரும்பு பிடிச்ச அரசியல் எங்களுக்கு வேண்டே வேண்டாம் நான் திரும்பவும் கன்ஸ்ட்ரக்டிவாக போகிறேன் தமிழகம் இந்தியாவிலேயே இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறது கடைசிக்கு வந்துருச்சு வெறும் நாலரை சதவீதம் பக்கத்தில் இருக்கிற ஆந்திரா பாதி ஆந்திரா பாதி தெலங்கானா போயிடுச்சு இல்லை இருபத்தி அஞ்சு புள்ளி ஒம்பது சதவீதம் கூகுள் டேட்டா சென்டர் அங்கே தான் இருக்குது குவான்டம் வேலி அங்கே தான் வருது ஏ யூனிவர்சிட்டி அங்கே தான் வருது ஏண்டா தமிழ்நாட்டுக்கு எதுவும் வரல எப்படா கேப்பீங்க நான் கேக்குறேன் யாரும் கேட்கவே மாட்டீங்களே டிஜி எக்கானமி இங்க நம்மள எத்தனை பேர் பாக்குற வேலை பத்தாம வீட்டுக்கு போகும்போது ரேபிட ஓட்டு போயிருக்கீங்க எம்பிபிஎஸ் முடிச்சோனே எம்டெக் முடிச்சோனே ரேபிடல வண்டி ஓட்டுறான் டாக்டரா இருந்தா பதினஞ்சாயிரம் வருமானம் வண்டி ஓட்டினா இருபதாயிரம் வருமானம் நிலைமைக்கு எம்பிபிஎஸ் எம் டக்கி நம்ம அங்க தள்ளி வச்சிருக்கோம் அதை பத்தி இந்த மாநிலத்துக்கு ஒரு பாலிசியே இல்லையே வாழ்வாதாரத்துக்காக ஆட்டோ ஓட்டுறவனுக்கும் வயிற்றுக்கு பத்தல ராப்பிடா ஓட்டுற நடுவில் சண்டை அரசாங்கம் இதையும் வேடிக்கை தான் பார்க்குது இந்த அரசியல் எங்களுக்கு கிடையாது வெறும் ப்ளேம் கேம்னா உங்க உங்க எல்லாரோட வண்டவாளத்தையும் நான் எழுபத்தஞ்சு வருஷம் ஐம்பத்தி மூணு வருஷம் பதினஞ்சு வருஷம் அட்டவணை போட்டு எடுத்து வச்சிருக்கேன் நான் ஏன் அதை பேசலைன்னா ஒரு மாற்று வேணும் இங்க இருக்கிற பிரச்சனை என்ன தீர்வு என்ன இதை பேச ட்ரை பண்றேன் ஆனா வெறுமன தாவே காவ எனக்கு இப்பதான் புரியுது இந்த டைட்டிலோட அர்த்தம் ஏன்டா ஜனநாயகன்னு போட்டு என்ன அடிச்சு எம்மு போட்டிருக்கீங்கன்னா ஜனநாயகனுக்கு எதிராக பேசுறதுக்காக எல்லாரும் யோசிச்சுட்டு வந்திருக்கீங்க